வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் நான்கு. இனியா வேலையை முடித்து நிமிர்ந்த போது மணி அதிகாலை இரண்டு இருபது என்று கடிகாரம் காட்டியது. தூக்கம் இல்லை என்றாலும் உடம்பில் அசதி இருந்தது. சரி தூங்கலாம் என்று அறைக்குள் நுழைய மூவரும் முழு கட்டிலையும் ஆக்கிரமித்து உறங்கிக் கொண்டிருந்தனர். பூனை போல கட்டிலில் ஏறியவள் பிள்ளைகளை சுவர்புறம் மெதுவாக தள்ளிக்கொண்டு பிள்ளைகளுக்கும் கௌதமிற்கும் நடுவில் படுக்க கட்டிலின் அசைவில் அவன் ஒதுங்கி படுத்துக் கொண்டான். அப்பாடா, எந்திரிக்கல என்று நினைத்தவள் பொறுமையாக படுத்துக்கொள்ள கௌதம் அவளை இழுத்து தன்னுடன் அணைத்துக் கொண்டு தூங்க ஆரம்பித்தான். கையெடுங்க, மூச்சு முட்டுது என்று கையை எடுத்துவிட, ஆமா நான் தொட்டாலே உனக்கு எல்லாம் வரும், மூடி தூங்குடி என்று இன்னும் இருக்க அவள் இன்னும் வாகாக படுக்க கூட இல்லை என்பதால் எரிச்சலுடன் அவனது கைகளை பலமாக தள்ளிவிட்டாள். அதில் மொத்தமாக தூக்கம் கலைந்து நிமிர்ந்து பார்த்தவன், நீதானே என்னை எழுப்பிவிட்ட? நான் வந்து என்னோட இடத்துல படுத்தேன், இனிமே பக்கத்துல படுக்காத, கீழே படு. நீங்க போய் கீழே படுங்க, சும்மா என் நேரமும் மனுஷனை நோண்டிக்கிட்டு பேசாம வா என்று அவளை இன்னும் இறுக்கி ஆக்கிரமிக்க தொடங்க, பிளீஸ் எனக்கு டயர்டா இருக்கு, நான் தூங்கணும். ஆமா இவ்வளோ நேரம் வேலை செய்யும் போதெல்லாம் முடியும், நான் கிட்ட வந்தா மட்டும் எல்லாம் வரும் என்று அவன் முன்னேற, தள்ளி படுங்க பிளீஸ், இப்ப விடுறீங்களா இல்ல பசங்களை எழுப்பி விடவா என்று அவள் சற்றே சத்தமாக கேட்க, ஏண்டி எப்படியெல்லாம் மிரட்டுற, பொண்டாட்டி அடி நீ? பொண்டாட்டி மட்டும்தான் இல்ல, பேசாம படுங்க, என்னை பேச வைக்காதீங்க என்று மறுபுறம் திரும்பி படுக்க அவளை இன்னும் நோண்டிக் கொண்டுதான் இருந்தான். எரிச்சல் வருது, திரும்ப மிதிக்கணுமா? மிதிச்சாலும் பரவாயில்ல, ரேபிஸ்ட் என்று இன்னும் தலையணையில் அழுந்த படுக்க, என்னடி சொன்ன, ரேபிஸ்டா என்று அவளை தன்புறம் இழுத்தவன் உண்மையில் அதைத்தான் செய்தான். அசதியில் அவள் எழுந்து சுத்தம் கூட செய்து கொள்ளாமல் அப்படியே தூங்கி போனாள். காலையில் ஆறு மணிக்கு யாரோ அவளை உலுக்குவது போல தோன்ற கண்களை திறக்க முடியாமல் திறந்து பார்த்தவள் முன்னே கௌதம் குளித்து முடித்து துண்டுடன் நிற்க, மணி என்ன என்றாள். அலாரம் அடிச்சு தூங்கிட்டு இருக்க, மணி ஆறு, காஃபி போடுறியா? ம் என்று கொட்டாவி விட்டபடி எழுந்தவள் பிள்ளைகள் புறம் திரும்ப நிர்மலமான முகத்துடன் தூங்கிக் கொண்டிருந்தனர். அதிலும் ஹாசினி தூக்கத்தில் சிரித்தாள் வேறு. அதில் மனது லேசாக அன்றைக்குரிய புத்துணர்ச்சியும் அந்த புன்னகையில் இருந்தது. பிள்ளைகளை கொஞ்சி முத்தமிட்டவள் தலைமுடியை சுற்றி கொண்டை போட்டபடி எழுந்து கொள்ள, பசங்கன்னா கொஞ்சுவா, நம்ம எல்லாம் கண்ணுக்கு தெரிய மாட்டோம் என்று கால் சட்டையை மாட்டியவன் அவளை முறைக்க, உங்களுக்கு அவ்வளோ சீன் இல்ல, மூடிட்டு கிளம்புங்க என்று எழுந்து சமையலறை சென்றாள். இருவருக்கும் காஃபி கலந்து எடுத்து வர கௌதம் அதற்குள் முழுதாக தயாராகி நின்றான். காஃபி என்று அவனிடம் நீட்ட ஹாலின் சோஃபாவில் அமர்ந்து சாக்ஸ் அணிந்து கொண்டிருந்தவன் அதை வாங்கி குடிக்க ஆரம்பித்தான். அவளது காஃபியை டீபாயில் வைத்தவள் அவன் அருகே சோஃபாவில் அமர்ந்து அவன் மேலேயே சாய்ந்து தூங்க ஆரம்பித்தாள். தூங்முஞ்சி, எந்திரிச்சு பல்ல விளக்கு. உம் ஏ எந்திரடி, சட்டை கசங்குது என்று தோளை குலுக்க அவள் தலையை சிலுப்பிக் கொண்டு சோஃபாவில் அமர்ந்து காஃபியை பருக ஆரம்பித்தாள். எப்போ இருந்துடி இந்த பழக்கம்? வீட்ல இருந்து ரொம்ப சோம்பேறி ஆகிட்ட. பேசாம என்னோட ஆபீஸ் வா இனிமே. ஆமா, ஆடு மாடெல்லாம் பல்லா விளக்குது, பேசாம எந்திரிச்சு கிளம்புங்க என்றாள். சரி கிளம்புறேன், கதவை பூட்டிட்டு தூங்கு என்று எழுந்து கொண்டவன் தனது லேப்டாப் எடுத்துக்கொண்டு கிளம்ப, டேப்லெட் என்று கேட்க, வேண்டாம், வலி இல்ல. இந்த திமிருக்கு தான் நீங்கி அவதிப்படுறீங்க. கொடுத்திருக்க கோர்ஸ முடிச்சா என்ன? இன்னும் ஒரு மாசம் மாத்திரை சாப்பிட்டுட்டு செக்கப் வர சொன்னாங்கல்ல. வலி இல்லைன்னு சொல்றேன்ல, நானே வியாதிக்காரனா? சும்மா என் நேரமும் மாத்திரை டப்பாவை தூக்கிட்டு திரிய? குத்துது கொடையுதுன்னு வந்து நிப்பீங்கல்ல, அப்போ இருக்கு என்று கதவை திறக்க கௌதம் ஒரு வழியாக கிளம்பி விட்டான். அவன் கிளம்பிய சிறிது நேரத்திலேயே இனியா ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றிருந்தாள். அவள் மறுபடியும் எழுந்தது எட்டு முப்பது மணிக்கு. மகன் எழுப்பிய போதுதான். அதன்பின் பிள்ளைகளுக்கு பால், அவர்கள் மூவருக்கும் காலை உணவு, அலுவலக வேலை, பிள்ளைகளுடன் ஆன்லைன் வகுப்பு என்று அவளது நாள் சுழன்றது. கிட்டத்தட்ட அந்த வாரம் முழுவதுமே இனியா இரவு தாமதமாகவே தூங்க ஆரம்பித்தாள். இன்னும் சொல்ல போனால் அவளுக்கு அது வசதியாக கூட தோன்றியது. அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போலவே சென்றது. ஞாயிறன்று ஆனந்தி அம்மா வரமாட்டார் என்பதால் பொறுமையாக எழுந்து பிள்ளைகளுடன் பொழுதை கழிப்பது, வீட்டின் இதர வேலைகள் செய்வது என்று நடந்து கொண்டிருந்தது. ஏங்க என்று பிள்ளைகளுடன் அமர்ந்து வண்ணம் தீட்டிக் கொண்டிருந்த கௌதமை அழைத்தாள் இனியா. ம் சொல்லு. அந்த டேபிள் ஃபேனை கழட்டி தொடங்கல, ஒரே தூசி, பசங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி வரப்போகுது. ஏசி மட்டும் தானே போடுறோம், ஏசிக்கும் ஃபில்டர்ல தூசி சேரும் தானே, சாக்கு சொல்லாம போய் தொடங்க என்று அவனை வம்படியாக பலக்கணி அனுப்பி வைக்க பிள்ளைகளும் அவன் செய்யும் வேலையை வேடிக்கை பார்க்க போய்விட்டன. காலையில் வாஷிங் மிஷினில் போட்டிருந்த துணி முடிந்திருக்க இனியா எடுத்து அவற்றை உலர வைத்துக் கொண்டிருக்கும் நேரம் வீட்டின் அழைப்பு மணி அடித்தது.
யார் இனியா என்று கௌதம் கேட்க, தெரியலையே, இதோ பாக்குறேன் என்று சொல்லி சென்றாள். இனியா கதவை திறந்ததுதான் தாமதம். எக்கா என்று ஒப்பாரியோடு வந்து இனியாவின் கால் மாட்டில் அமர்ந்து விட்டாள் அவள் வீட்டில் லாக்டவுன் முன்பு வரை வீட்டு வேலை செய்து கொண்டிருந்த பெண் லட்சுமி. என்ன லட்சுமி, என்னாச்சு என்று இவள் பதற இவர்கள் சத்தம் கேட்டு எழுந்து வந்த கௌதம் லட்சுமியின் கோலத்தை கண்டு அவர்கள் இருவருக்கும் தனிமை கொடுத்து அங்கிருந்து பிள்ளைகளுடன் நகர்ந்து விட்டான். என்னன்னு சொல்லு என்று இனியா கேட்க லட்சுமி இன்னும் அழுது கொண்டுதான் இருந்தாள். ஒரு பெருமூச்சுடன் இனியா எழுந்து சென்று தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தாள். முதல்ல அழுகையை நிறுத்திட்டு இந்த தண்ணியை குடி என்று இனியா சொல்ல ஒரு பெருமூச்சுடன் முகத்தை முந்தானையில் துடைத்துவிட்டு தண்ணீரை வாங்கி குடித்தாள். இப்ப சொல்லு, என்னாச்சு? என்ன சொல்லன்னு எனக்கே தெரியலக்கா. இந்த நாசமா போன உதவாக்கிற பயலுக்கு வாக்கப்பட்டு நான் நாளுக்கு நாள் சீப்பட்டு தான் போறேன். என் பிள்ளைகளும் தெருவுல நிக்குதுக. நான் இங்க நம்ம வீட்டுல வேலை பாக்குறேன்க்கா. எனக்கு பெரிய மனசு பண்ணி வேலை கொடு. நானும் என் பிள்ளைகளும் கஞ்சி தண்ணியை குடிச்சாச்சும் காலம் தள்ளிக்கிறோம். இனிமே அந்த ஆள் சகவாசமே வேண்டாம்க்கா. என்ன லட்சுமி சொல்ற? கடனை உடனே வாங்கி கறிக்கடை வச்சு கொடுத்தேன். நல்லா வியாபாரம் ஆச்சு. இஸ்திரி போடுறவன் ஹோட்டல்காரன்னு வாடிக்கை வந்து நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. கொரோனா வந்து அதெல்லாம் நட்டத்துல போச்சுன்னு அந்த கடையை வித்துப்புட்டு மிச்சம் வந்த காசை பூரா குடிச்சே தீத்தேன். எனக்கு வாழவே வழி இல்லை, சாகுறேன்னு சொல்லி குடிச்சிட்டு வந்து அழுதான்னு எங்க ஆத்தா அப்பங்கிட்ட கடை வாங்கி காய்கறி கடை வச்சு கொடுத்தேன். அந்த கடைக்கு ஒழுங்கா போய் தொலைய மாட்டேங்கிறான். ஒரு நாள் போனா ஒன்பது நாள் போக மாட்டேங்கிறான். நெதமும் போனாதானே வியாபாரம் பார்க்க முடியும். ரெண்டு நாள் கடையை திறந்த காசு பார்த்துட்டா கிடைச்ச காசுக்கு மொத்தமா குடிச்சு தீத்துட்டு மறுபடியும் பொருள் வாங்குறதுக்கு கடன் வாங்கிட்டு தீரான். குடிச்சிட்டு வீட்டுல பிள்ளைகளையும் அடிச்சு வைக்கிறது கிள்ளி வைக்கிறதுன்னு என்னால முடியலக்கா. நாலு வீட்டுக்கு போய் வீட்டு வேலை செஞ்சு கஞ்சி குடிச்சா ராத்திரி முழுக்க என்னையும் தூங்க விட மாட்டேங்கிறான். பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இனிய பாடா படுத்துறான். எத்தனை நாளைக்கு தான் நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறது. விளக்க மாத்த எடுத்து நல்லா நாலு வச்சுட்டு பிள்ளைகளை கூட்டிட்டு வந்துட்டேன் என்று அழுது கொண்டே சொல்ல, சரி சரி விடு, அந்த ஆளு குணம் தெரியாமலா இத்தனை வருஷம் இருந்த? உங்க வீட்டையும் சேர்த்து எட்டு வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்தேன்க்கா. இப்ப ரெண்டு வீட்டுக்கு தான் போறேன். கொரோனா கொரோனான்னு எல்லாரும் வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. என் கையிலயும் காசு இல்ல. பிள்ளைகளுக்கு ஃபீஸ் பாதி இல்லைனாலும் கட்டணும்ல, அதுக்கும் கடன் வாங்கியிருக்கேன். குழுவுல வேற காசு கட்டினேன். இதுக்கு மேல வீட்டு வாடகை பாக்கி, மளிகை சாமான் பாக்கி, எதுவுமே வாங்கி போட மாட்டேங்கிறான். ஆனா சோறாக்கி வைக்கலன்னு அடிக்கிறான். ஏதோ எங்க அம்மா பக்கத்துல இருக்கந்தாட்டி என் பிள்ளைங்க ரெண்டும் அங்க சாப்பிடுது. நான் வேலை செய்யற வீட்டுல கூழோ கஞ்சியோ பழசோ என்னத்தையோ தின்னுட்டு என் பிள்ளைகளுக்கு பாத்துக்கிட்டு இருக்கேன். இவன் அதுக்கும் என்னைய நிம்மதியா இருக்க விட மாட்டேன்றான். இத்தனை வருஷம் அந்த ஆளுக்கு வாக்கப்பட்டு கழுத்துல இருந்த தாலிய கூட புடுங்கி தின்னுட்டான் என்று கழுத்தில் கிடந்த வெறும் மஞ்சள் கயிற்றை எடுத்து காண்பித்து அழுதாள். ஆம்பளைன்னு சொல்லிக்க இவனுக்கு என்ன இருக்கு? குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து வீட்டுல கிடக்குறான். இவனுக்கும் சேர்த்து நான் சோறு போடணும், கூடவே பாயும் போடணும். புருஷன்னு சொல்லிக்கவும் இவன் ஒன்னும் பெருசா செய்யல, ஆம்பளைன்னு சொல்லிக்கவும் இவன்கிட்ட ஒன்னும் இல்ல. அதான் என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வந்துட்டேன்க்கா. உன் அம்மா அப்பா ஒன்னும் சொல்லலையா? ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா என்று அதற்கு மேலும் தாங்க மாட்டாமல் அழுதாள். சரி அழாத, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்கக்கா, ரெண்டாயிரம் கடன் கொடுங்கக்கா, வக்கீலுக்கு கொடுக்கணும். இவன் வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். இங்க பழையபடி வேலை செய்யறேனே, நான் குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமா தான்க்கா வருவேன். காய்ச்ச இரும வந்தா நானே சொல்லிருவேன்க்கா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்கக்கா. வேலையெல்லாம் இப்போ நானே செஞ்சிடுறேன் லட்சுமி. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்கக்கா, பழைய சம்பளமே கொடுத்தா போதும் என்றதும் இனியா சற்று யோசித்தாள்.